ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Puppy Anna Alangaram. இன்றைக்கி வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சாமிக்கு அலங்காரம் தாங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலாக ஒரு கங்கை அம்மனை. இந்த அம்மனுக்கு நம்ம இப்போ இன்றைக்கி சந்தன காப்பு அலங்காரம் பண்ண போகிறோம். முதல்ல எப்பவும் போல் ஃபஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள், சந்தனத்தை சப்பாத்தி மாவு அளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம ஜென்டலாக வந்து பிசைஞ்சு வச்ச அந்த சந்தனத்தை சாமிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, அப்படியே சந்தனத்தை உருட்டி சாமி மேலே வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது கரெக்டாக பிடிச்சிக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் உங்கள் கையை வச்சு எல்லாத்தையும் மொத்தமாக அட்ஜஸ்ட் பண்ணால் போதுங்க, வேறு எதுவும் பண்ண வேணாம். அப்படியே கண்டினியூஸாக சாமியோட சிலையில் இருக்க எல்லா இடத்துலையும் சந்தனத்தை அப்ளை பண்ண போகிறோம். முதல்ல காதுலேருந்து அப்படியே நெருப்புக்கு போயிடலாம். அப்படியே மொத்தமாக ஜென்டிலாக அப்படியே வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக பிடிச்சிக்கும். நெக்ஸ்ட்டு கையில் கொஞ்சமாக தண்ணி தடவி அதை அப்படியே ஷைன் பண்ணால் போதுங்க. சும்மா தேய்ச்சாலே அப்படியே ஷைனிங்காக ஆகிடும். எந்த ஒரு அச்சு எதுவுமே இல்லாமல் ப்ளெயினாக உங்களுக்கு தெரியும். ஸோ அதை வச்சு நம்மளுக்கு ஒரு நல்ல லுக்கும் கிடைக்கும். பெயிண்ட் அடிக்க சொல்லியும் அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக தெரியாது, நம்மளுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ மொத்தமாக வந்து சாமிக்கு தலை ஃபுல்லாக அந்த நெருப்பு ஃபுல்லாக நம்ம ஜென்டிலாக அழகாக சந்தனத்தை அப்ளை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ பின்னாடி அப்ளை பண்ண அந்த நெருப்புக்கும் நம்ம காதில் கம்பல் மாட்டுற இடத்துக்கும் கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். அப்போ தான் அதுவும் இதுவும் ப்ளெயினாக இருக்கும், ஒரே மாதிரி ஈவனாக தெரியும். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா சாமிக்கு வந்து மொத்தமாக நம்ம அப்ளை பண்ண அப்புறம் தலையில் கிரீடம் தான் முக்கியம். ஸோ அதுக்காக கொஞ்சோண்டு சந்தனம் எடுத்து அப்படியே ஜென்டலாக அதேமாரி நம்ம கிரீடம் போடுற அளவுக்கு நம்ம ஃபாயில் பேப்பர் தான் ஒட்ட போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எந்த டிசைன் பிடிக்குமோ அந்த வடிவத்தில் சந்தனத்தை அப்ளை பண்ணிக்கோங்க. சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். ஸோ இதே மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கிரீடத்தை மொத்தமாக முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் ஃபேஸ்க்கு வந்துட்டோம். ஃபேஸ் தான் மெயினு. ஆக்சுவலாக வந்து இது எல்லாரும் பண்ணலாம். சில பேருக்கு திறமை இருக்குது, அவங்க மட்டும் தான் பண்ணணும்னு இல்லை. நம்ம வந்து ட்ரை பண்ணாதான் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அதை சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் நீங்கள் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது மேலே மேலே எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான நிலையில் அடைஞ்சிடுவீங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் எதுவுமே ஒரு கைடு மாதிரி ரெஃபரன்ஸ் பண்ணிக்கிட்டு உங்கள் அலங்காரத்தை நீங்கள் பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம ஃபேஸ்க்கு வந்தாச்சு. இப்போ சந்தனத்தை கொஞ்சோண்டு உருட்டி கண், மூக்கு, வாய் அதுக்கான ஸ்ட்ரக்சரை நம்ம வந்து பொறுமையாக கொடுக்கலாம். கொஞ்சோண்டு பிசைஞ்சு அந்த ஸ்ட்ரக்சருக்கான அளவுக்கு நீங்கள் வச்சாலே போதும், அது கரெக்டாக ஒரு அக்ச இது பிடிச்சிக்கும். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ கையை வச்சு கட்டை விரலால் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற வடிவத்தை நீங்கள் சூப்பராக கொண்டு வரலாம். இந்த சின் பகுதி தான் மெயினு. ஸோ ஒரு ஃபேஸ்க்கு அதுதான் அழகான லுக்கு தரும். நீங்கள் அந்த இடத்த கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கன்னத்தை அட்ஜஸ்ட் பண்ணி அப்புறம் கண், மூக்கு, வாய் அது எல்லாம் பொறுமையாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லீனியண்ட்டாக ப்ரெஸ் பண்ணணும் அந்த இடத்துலலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கையில் கத்தி இல்லைனா இந்த பேப்பர் ஸ்பூன் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு மெட்டீரியல் வச்சுக்கோங்க. ஸோ அதுதான் கரெக்டான ஒரு வடிவம் கொண்டு வந்தோன்னா அதை ஷேப்பை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கண் எல்லாமே போட்டாச்சு, வாய், மூக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. அவ்வளோதான், அந்த ஷேப்பு கொண்டு வந்தாச்சு. ஜஸ்ட்டு சந்தனத்தை அப்ளை பண்ணி உங்கள் கையால் ஜென்டலாக அப்ளை அமுக்கி விட்டாலே போதும், அது ஒரு கரெக்டான பதத்துக்கு வந்துடும். பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து இப்போ சந்தனத்தை கரெக்டான பதத்துக்கு ரெடி பண்ணாதான் அந்த இடத்துல அந்த கம்பலை அமுக்கணுன்னே அது கரெக்டாக பிடிச்சிக்கும். ஸோ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், அதில் ரொம்ப ஒரு ட்ராஜடி வராது. பார்த்தீங்கன்னா அம்மனோட சிரசுலேருந்து பாதம் வரைக்கும் மொத்தமாகவே நம்ம சந்தனத்தை அப்ளை பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஈஸி ஸ்டெப் தான். சந்தனத்தை கரெக்டான அந்த சப்பாத்தி அளவுக்கு அந்த பதத்தில் பிசைஞ்சிட்டு உங்களுக்கு பொறுமையாக ஒரு ஒரு இடத்துல வச்சு ப்ரெஸ் பண்ணாலே அது பிடிச்சிக்கும். நெக்ஸ்ட் வந்து கையில் லைட்டாக தண்ணி தடவி அது ஜென்டலாக அப்ளை பண்ணிங்கனாலே அது ஒரு பர்ஃபெக்ட் அவுட்புட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ கையை வச்சு கட்டை விரலை வச்சு நீங்கள் எங் எங்கே சந்தனம் அப்ளை பண்ணாலும் லைட்டாக தண்ணியை கையில் தேய்ச்சிண்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அப்படியே ஜென்டலாக இதோ கட்டை விரலை வச்சு இதோ அந்த வீடியோவில் காட்டுறாங்களே அதேமாரி பொறுமையாக நீங்கள் அப்படியே ஒரு ஸ்மூத்தாக தேய்க்கணும். தேய்ச்சிங்கன்னா அழகாக அது ஒரு பக்காவான அவுட்புட் கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம வீடியோவோட நடுப்பகுதிக்கு வந்தாச்சு. இப்போ அம்மனோட விரலை போட போகிறோம். ஸோ வீடியோவில் காட்டுற மாதிரி ஜென்டலாக மொத்த இடத்துல நீங்கள் பொறுமையாக அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனை அமுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடிக்கடி உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஃபஸ்ட் நீங்கள் அலங்காரம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி அந்த அலங்காரம் வரணுன்றத மைண்டில் கரெக்டாக இமேஜின் பண்ணிக்கோங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக அலங்காரம் மூலயமா நீங்கள் ரியாலிட்டிக்கு கொண்டு வாங்க. இதில் மெயின் ஒர்க் கான்சன்ட்ரேஷன் தான் முதல்ல முக்கியம். ஸோ இதுதான் சிம்பிள் ஸ்டெப்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நீங்கள் ஒரு அலங்காரம் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு ஏற்ற எல்லா பொருளையும் உங்களை சுற்றி நீங்கள் ரெடியாக வச்சுக்கணும். அதாவது சந்தனம் காஞ்சிச்சுன்னா சில டைம் நம்மளால் பேப்பரை ஒட்ட முடியாது. ஸோ அது கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸாக இருக்கும். ப்ளீஸ் இந்த ஒர்க் நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தேவையான பொருள்லாம் பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷனை பண்ண முடியும். இப்போ இல்லை எப்போவுமே ஒரு அம்மன் அலங்காரம் பண்ணுறதுக்கு முன்னாடி இல்லை எந்த சாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு பிள்ளையாரை பிடிச்சி வச்சு கண்டிப்பாக இந்த அலங்காரம் அழகாக வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு ப்ளஸ், ஒரு எனர்ஜியாக இருக்கும். அந்த அலங்காரமும் நல்லா வரும். அதுக்கப்புறம் செகண்ட் என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் எந்த சாமிக்கு நீங்கள் அலங்காரம் பண்ணுறீங்களோ அந்த சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிவிட்டு இந்த மாதிரி அழகாக அலங்காரம் வரணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா அந்த அலங்காரம் ரொம்ப சூப்பராக வரும். இதுதான் மெயின் ப்ரொசீஜர். அதாவது இப்போ இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வெறும் ஒரு சந்தனத்தால் அவுட்புட் கொண்டு வருது. நெக்ஸ்ட்டு பெயிண்டிங்கில் தான் எல்லா கலையும் இருக்குது. ஒரு பெயிண்ட்டு தான் ஒரு அலங்காரத்தை பிரமிப்பாக பிரம்மாண்டமாக அழகாக காட்டும். ஸோ அதுதான் மெயின். ஸோ அலங்காரம் பண்ண சொல்ல நல்லா திக்கான பெயிண்ட்டாக வாங்கிக்கோங்க, வாட்டரியான பெயிண்ட்டாக வாங்காதீங்க. ஏன்னா அது வந்து சம்டைம்ஸ் ஒழுக ஸ்டார்ட் பண்ணிடும். அதனால் சந்தனம் ஃபுல்லாக கலர் அப்ளை ஆகி அது ஒரு ரொம்ப ஒரு அசிங்கமாக இருக்கும் பார்க்கறதுக்கே. ஸோ அதனால் ஒரு ஜென்டிலாக திக்காக ஒரு கலரை வாங்கி அப்ளை பண்ணால் தான் அது பர்ஃபெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஃபாயில் பேப்பர் வந்து உங்கள் வீடு பக்கத்தில் இருக்க இந்த ஸ்டேஷ்னரி எல்லா கடையிலையும் கிடைக்கும். எல்லா மல்டிபிள் கலர்ஸ் அலங்கார பேப்பர்ஸ் அப்படின்னு கேட்டாலே கண்டிப்பாக எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ இந்த பேப்பர்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஃபாயில் பேப்பர் வந்து அது ரொம்ப முக்கியமானது. ஸோ அது ரொம்ப ஒரு கிளிட்டரியான சப்ஸ்டன்ஸ். ஸோ எங்கேருந்து பார்த்தாலும் மினுக்கும். அதுக்காக தான் ஃபாயில் பேப்பரை மெயினாக நம்ம அப்ளை பண்ணுறது. இதை வந்து சந்தனம் காயறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணணும். இல்லைனா நம்ம கம் போட்டு பேஸ்ட் பண்ணுற மாதிரி அது வேலையை கொஞ்சம் இழுத்து விட்டுரும் பார்த்துக்கோங்க. அதனால் மெயின் ஃபஸ்ட்டு இந்த ஃபாயில் பேப்பரை கரெக்டாக பேஸ்ட் பண்ணணும். அவ்வளோதாங்க. இது வரைக்கும் பார்த்த ப்ரொசீஜர் தான். பொறுமையாக அப்ளை பண்ணிகிட்டே வரணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த காதில் இருக்க கம்பல் எல்லாமே ஃபாயில் பேப்பரை வச்சு ரெடி பண்ணிட்டோம். சாமிக்கிட்ட இருக்க ஆயுதங்களும் ஃபாயில் பேப்பரை வச்சு ரெடி பண்ணிட்டோம். ஸோ இதே மாதிரி சிம்பிளாக நீங்கள் அதை லைட்டாக மடக்குனாலே அது பர்ஃபெக்டாக அந்த ஷேப்புக்கு வந்துடும். இதுதான் ஃபாயில் பேப்பரோட நம்மளுக்கு அட்வான்டேஜே. ஸோ இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அது ஏற்ற மாதிரி நம்மளுக்கு அதை கரெக்டான இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா இன்னும் லுக்கு ப்ரொசீஜர் எல்லாமே பார்க்க சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அம்மனுக்கு பண்ணுற அலங்காரத்தில் இருக்கிற எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக கலரை வச்சு விரலில், சாமி மேலே இருக்க அந்த கிரீடம், நெருப்பு, அப்புறம் சாரீக்கு எல்லாத்துக்கும் அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சு சின்ன சின்ன டிசைன் கொடுத்தாலே லுக்கிங்காக இருக்கும். அவ்வளோதாங்க. அலங்காரம் பண்ணுறது சிம்பிள் தான். சாமிக்கு இப்போ மாலையெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லுக்கு கிடச்சிருச்சு. இதே மாதிரி நீங்களும் சிம்பிளாக எல்லா சாமிக்கும் அலங்காரம் பண்ணலாம். இதுதாங்க ப்ரொசீஜர். மறக்காமல் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் கண்டினியூஸாக வரும். Thank you.